குத்துதா, அப்படியே கொடையுதா, எரியுதா? எனக்கு எப்படி இருந்திருக்கும்? என்ன தூக்கி எறிஞ்சல்ல, இப்ப பொண்ண ஒருத்தி தூக்கி எறிஞ்சிட்டா, தூக்கி எறிஞ்சிட்டா. என்னடா இத்தனை வருஷம் வராதவ இப்ப திடீர்னு வந்து நிக்கிறாளேன்னு பாக்குறியா? நான் உன்னை லவ் பண்ணி நீ எப்படி என்ன தூக்கி எறிஞ்சியோ அதே மாதிரி நீ ஒருத்திய லவ் பண்ணி அவ உன்னை தூக்கி எறியணும் தாண்டா இத்தனை நாளா வெயிட் பண்ண. நான் தான் உன் காதல பிரிக்கணும்னு நினைச்சேன். ஆனா அவளே உன்னை சின்ன பையன் சொல்லி வேணான்டா. ஆக்சுவலி அவளுக்கு தான் நான் thanks சொல்லணும். ரேடியோல உன்ன மாதிரி பேசினது, ஆக்சிடென்ட்னு சொல்லி உன்னை அலைய வச்சது எல்லாம் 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 நான் தான். அந்த ஆண்டவனா பார்த்து எனக்கு ஒரு பொண்ணை கொடுப்பான், அவளோட நான் சந்தோஷமா இருப்பேன்னு பெரிய ரஜினி மாதிரி எல்லாம் பேசின. இப்ப என்ன ஆச்சு? வச்சான் லாப்பு. உனக்கு என்னைக்குமே நான் தான், எனக்கு என்னைக்குமே நீதான். இத உன் ஆண்டவனால கூட மாத்த முடியாது. என்ன பாக்குற? லெப்ட்ல விட்டா ரைட்ல திரும்பிக்கோ. வரட்டா?